எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4, அலகு 4, ஆனந்தம் விளையும் பூமியடி. பயிற்சி எண் 4.3. ஒத்த ஓசையில் தொடங்கும் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவேன்.
அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்திய நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி.
செல்ல குழந்தைங்களா, நீங்க ஏற்கனவே ஆனந்தம் விளையும் பூமியடிங்கிற பாடலை பார்த்தீங்க, கேட்டீங்க இல்லையா? அதுல வர சில வரிகளை இப்ப நாம படிக்க போறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் படிங்க. அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி, இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே, மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. என்ன படிச்சு முடிச்சாச்சு இல்லையா? இப்போ ஒத்த ஓசைனா என்ன? ஒரே ஓசை இல்லையா? ஒரே ஓசையில தொடங்கும் சொற்கள், அதாவது முதல் எழுத்து ஒன்று போல ஓசையுடைய சொற்களை எடுத்து தொடங்கும் சொற்கள் வரிசையில எழுதுங்க. அதே போல முடியும் சொற்கள், அதாவது ஒரு சொல்லுல கடைசியாக முடியிற எழுத்து ஒரே ஓசையில இருக்கும்னா அந்த சொற்களை எடுத்து முடியும் சொற்கள் பட்டியல்ல எழுதுங்க. என்ன எழுதிடுவீங்க தானே? வாழ்த்துகள்.